ஃப்ரண்டேஜ் இந்த ரெண்டு பென்சிங் இடையில் இருக்குது பாரு. இதுதான் 43 அடி இந்த இடத்தோட வழி. செம்மண், செங்காட்டு மண். வாங்க அந்த இடத்த பார்ப்போம். இதுதான் என்ட்ரன்ஸ். ஏன்னா போகிறா நீ இப்படி வரா, அவர் அப்படி போகிறாரு. 13 ஏக்கருங்க, செம்மண். இதுதான் லேண்டு. இந்த ஊர் பேர் என்னண்ணா? இல்லை இல்லை, தேனூர்பேட்டை இல்லை, வட இலுப்பை. இதுதான் லேண்டு. பக்கத்தில் காலேஜு வட இலுப்பை ஸ்பீடுன்ற காலேஜ். அப்படியே கம்பெனி 13 ஏக்கர் புஞ்சை லேண்டு. அப்படியே பக்கத்தில் கம்பெனி. இது தெரியுதா கம்பெனி?
ஒயர் கீரு இல்லைப்பா.
ஒயர் டவர் கவர் எதுவும் கிடையாது. சுடுகாடு கூட பக்கத்தில் எதுவுமே கிடையாது. பாருங்க, நிலத்துலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறேன். ஒரே ஒரு கம்பம் கிடையாதுங்க. அருமையான லேண்டுங்க, புஞ்சை லேண்டுங்க. லேஅவுட் பக்கத்தில் லேஅவுட் போட்டுக்கிறாங்க.
அந்த லேஅவுட்டு பார்த்தா
இந்த பாருங்க, பக்கத்துலேயே லேஅவுட் போட்டுக்கிறாங்க கம்பெனி எதிர்வே. அருமையான லேண்டுங்க. நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து 19 கிலோமீட்டர் வருதுங்க பஸ் ஸ்டாண்டு. வட இலுப்பைங்க இந்த இடம் பேர். பற்றன்ற வில்லேஜ். நான் சுற்றி இது காட்டுறது எல்லாம் அந்த ஒரே ஓனர். 13 ஏக்கர் ஒரே ஓனர். அருமையான பூமிங்க.
நாலாவது அது மெயின் ரோடு
ஒன்றுங்க இல்லைங்க. லேஅவுட் போகிற மாதிரி இருந்தால் நம்ம மண் கொட்ட வேண்டிய வேலையே கிடையாது. அப்படியே டோசர் போட்டு தேய்ச்சிட்டு அப்படியே பிளாட் போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது பண்ணிப்பாங்க. பாருங்கள், நமக்கு இது பின்னாடி 30 ஏக்கர் ஆகுது. அது வேணும்னா வாங்கிக்கலாம்.
கொஞ்சம் லேண்டு.
புஞ்சை லேண்டு எல்லாமே புஞ்சை லேண்டு தான் இங்கே. ஃப்ரண்டேஜ் 43 அடி மெயின் ரோடு இருக்குது. அந்த மெயின் ரோட்லேருந்து 43 அடி அகல ரோடு இருக்குது.